ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் வரலாறு டெல்லி சுல்தானியம் பாடத்துல இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? ஓகே, பார்க்கலாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்குறேன், நீங்கள் எல்லாம் ஆன்சர் சொல்லுங்க. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சியை நிறுவியவர் யார்? முகமது கோரி. இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் பாரசீக சொல் எது? பண்டகன். மாம்லுக் மரபை நிறுவியவர் யார்? குத்புதீன் ஐபக். மாம்லுக் எனும் அரேபிய வார்த்தையின் பொருள் என்ன? அடிமை. எத்தனை ஆண்டு காலம் இந்தியாவில் அடிமை வம்சத்தினர் ஆட்சி செய்தனர்? எண்பத்தி நாலு வருடங்கள். தலைநகரை லாகூரிலிருந்து டெல்லிக்கு மாற்றிய சுல்தானிய அரசர் யார்? குத்புதீன் ஐபக். குத்புதீன் ஐபக் டெல்லியில் கட்டிய மசூதி எது? குவத் உல் இஸ்லாம் மசூதி. இந்தியாவில் உள்ள பழமையான மசூதி எது? குவத் உல் இஸ்லாம் மசூதி. குதுப்மினார் கோபுரத்தை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? குத்புதீன் ஐபக். குதுப் மினார் கோபுரத்தை கட்டி முடித்தவர் யார்? இல்துமிஷ். போலோ விளையாட்டு விளையாடிக் கொண்டிருக்கும் போது குதிரையிலிருந்து கீழே விழுந்து இறந்த அரசர் யார்? குத்புதீன் ஐபக். குத்புதீன் ஐபக்கின் மகன் யார்? ஆரம் ஷா. மங்கோலியர்களின் தாக்குதலை எதிர்கொள்வதற்கு இல்துமிஷ் உருவாக்கிய குழு எது? நாற்பதின்மர் குழு. சகல்கானி என்பதற்கு என்ன பொருள்? நாற்பதின்மர். இல்துமிஷ் தனது படைகளில் பணியாற்றியவர்களுக்கு என்ன வழங்கினார்? இக்தாக்கள் அல்லது நிலங்கள். வாவ், அமேசிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட டர்ன். இப்போ நான் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்குறேன். ராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலம் எது? இக்தா. இல்துமிஷின் மகள் யார்? ரசியா. சுல்தானியர்களின் முதல் பெண் அரசி யார்? ரசியா. நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? கியாசுதீன் பால்பன். பால்பன் பாரசீகத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞரான யாரை ஆதரித்தார்? அமீர் குஸ்ரு. துக்ளக் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? கியாசுதீன் துக்ளக். காராவின் ஆளுநர் யார்? அலாவுதீன் கில்ஜி. வங்காள ஆளுநர் யார்? துக்ரில் கான். சிர்ஹிந்தின் ஆளுநர் யார்? பகலூல் லோடி. டெல்லிக்கு அருகே துக்ளகாபாத் நகருக்கான அடிக்கல்லை நாட்டியவர் யார்? கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக்கின் மகன் யார்? ஜுனா கான். முகமது பின் துக்ளக் எந்த ஆண்டு அரியணை ஏறினார்? கிபி ஆயிரத்து முன்னூற்றி இருபத்தைந்தாம் ஆண்டு.
அடிமை வம்ச ஆட்சியை நிறுவியவர் யார்? குத்புதீன் ஐபக். கில்ஜி அரச வம்சத்தை நிறுவியவர் யார்? Alauddin Khilji. Wow, fantastic friends, எல்லாருமே கரெக்டா ஆன்சர் சொல்லிட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்குறேன். துக்ளக் அரச வம்சத்தில் மக்களின் நல்வாழ்க்கையில் அக்கறை கொண்ட இரக்கமுள்ள அரசர் யார்? ஃபிரோஸ் ஷா துக்ளக். சையது அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? கிசிர் கான். லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? பகலூல் லோடி. முதலாம் பானிபட் போர் எந்த ஆண்டில் நடைபெற்றது? கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு. முதலாம் பானிபட் போரில் இப்ராஹிம் லோடி யாரால் தோற்கடிக்கப்பட்டார்? பாபர். முகலாய அரசை நிறுவியவர் யார்? பாபர். எந்த ஆண்டு மதுரை தனி சுல்தானியமாக உருவானது? கிபி ஆயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு. தாமர்லைன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? தைமூர். எந்த ஆண்டில் தைமூர் படையெடுப்பு நிகழ்ந்தது? கிபி ஆயிரத்தி முன்னூற்று தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு. ரஷ்யாவின் உதவியாளர் யார்? ஜலாலுதீன் யாகுத். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் சொல்லுங்க. பாரசீக மற்றும் இந்திய பாணியிலான கலை வடிவம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்தோ சாராசானிக். முகமது பின் துக்ளக்கின் உண்மையான பெயர் எது? ஜின்னா கான். குத்புதீன் ஐபக், ஜலாலுதீன் கில்ஜி, இல்துமிஷ், கியாசுதீன் பால்பன் இவர்களுள் அடிமை வம்சத்தை சேராத சுல்தானிய அரசன் யார்? ஜலாலுதீன் கில்ஜி. கீழே கங்கை சமவெளியை கைப்பற்றும் பொறுப்பை கில்ஜியிடம் ஒப்படைத்த அரசர் யார்? குத்புதீன் ஐபக். துருக்கிய பிரபுக்கள் குத்புதீன் ஐபக்கின் படைத்தளபதியும் மருமகனுமான யாரை சுல்தானாக தேர்வு செய்தனர்? இல்துமிஷ். அடிமை வம்சத்தை சேர்ந்த இல்துமிஷ் எத்தனை ஆண்டு காலம் பணிபுரிந்தார்? இருபத்தி ஆறு ஆண்டு காலம். எந்த ஆண்டு அலாவுதீன் கில்ஜி சித்தூரை ஆட்சி செய்த ராஜபுத்திரரை தோற்கடித்தார்? கிபி ஆயிரத்தி முன்னூற்று மூன்றாம் ஆண்டு. முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியில் இருந்து நாட்டின் மையப்பகுதியில் இருந்த எந்த இடத்திற்கு மாற்றினார்? தேவகிரி. தௌலதாபாத் என்பது எந்த பகுதியை குறிக்கும்? தேவகிரி. முகமது பின் துக்ளக்குடன் டெல்லி திரும்பிய மொரோக்கோ நாட்டு பயணியார்? Ibn Battuta. Amazing friends, எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டீங்க. ஓகே, இந்த லெசன்ல இருக்க மீதி கொஸ்டின்ஸை நம்ம நாளைக்கு பார்க்கலாமா? ஓகே, பார்க்கலாமே.
ஓகே, பார்க்கலாமே.